ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு மேஷ ராசிக்கு 100% விபரீத ராஜயோகம் உறுதி. பொதுவாகவே இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் தனஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய அந்த காலம் என்பது பொற்காலம். நிச்சயமாக தனம் நல்லா இருக்கும், தன வரவு குறைவு இருக்காது. வாக்கு சாதுரியம், குடும்பம் அமைவது, குடும்பத்தில் ஒற்றுமை, வருமானம் குறைவின்றி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல விதத்தில் வரவு ஏற்படும், மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தின் ஒத்துழைப்பு, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, நல்ல விதமான முன்னேற்றம், குடும்பத்தின் ஒற்றுமை, குடும்பம் அமைவது, குடும்பத்தின் ஒத்துழைப்பு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஒரு வகையில் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக வேலைக்காக முயற்சித்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல அரசு உத்தியோகம் கிடைக்கும். அதே உத்தியோகத்தில் உயர் பதவிக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக நல்ல உயர் பதவி, ஊதிய உயர்வு நல்ல விதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுப கடன்கள், நல்ல விசேஷம், நல்லதுக்காக ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு வாகனம் வாங்குறீங்க, ஒரு வண்டி வாகனம் அமையுது, கொஞ்சம் கடன் படுறது, நல்ல விதமான கடன், நம்பிக்கைக்குரியவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறது. ஒரு வகையில் எதிரிகள் என்பவர்கள் உங்களுக்கு அடங்கி இருப்பாங்க. எதிரிகளால் பெரிய தொல்லைகள் இருக்காது. வம்பு வழக்குகளுக்கு தலையிட மாட்டீங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிடுவீங்க. அதன் மூலம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வகையில் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், பணவரவு, வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரும். நல்ல விதத்தில் லாபம் ஏற்படும். திடீர் பணவரவு மட்டுமின்றி வெளிநாடு வெளியூர் தொடர்புகளால் ஏற்படக்கூடிய நன்மைகள் மிகுதியாக இருக்கும். அதிர்ஷ்டம் என்பது மிகுதியாக இருக்கும். அதீத நன்மைகளை மிகுதியாக பெறுவீங்க. ஏற்றம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, வளர்ச்சிக்கான வழிவகைகள் நிச்சயமாகவே உண்டுங்க. அதன் மூலம் நல்ல முன்னேற்றம் உண்டு. அதாவது தொழில் வியாபாரம் நல்ல விதத்தில் வியாபாரம் அமைவது அல்லது வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வது, தொழிலை இன்னும் புதிதாக மாற்றி அமைப்பது, இந்த மாதிரி நவீனத்தை பயன்படுத்துறது, இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் சில விஷயங்களை செய்து அதன் மூலம் நல்ல தன லாபத்தை ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. நல்ல தொழில் அமையிறது, நல்ல வியாபாரம் அமையிறது, நல்ல தொடர்புகள், உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தொடர்புகள் அமைவது, நம்பிக்கைக்குரிய நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது, இதன் மூலம் நன்மைகள் மிகுதியாக பெறுறதுன்னு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எதிலும் எளிதில் குறை சொல்ல முடியாது. மேஷ ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு 100% விபரீத ராஜயோகம் இவர்களுக்கு பலன் தரும். முழு முழு இவர்களுக்கு மன நிறைவை ஏற்படுத்தும். இவர்களுடைய உழைப்பை மிஞ்சிய உயர்வு, நல்ல வளர்ச்சி, பொருளாதார நிலை மாற்றம் கடந்த வருடங்களை காட்டிலும் கடந்த சில வருடங்களாகவே அவர்களுக்கு பெரிய நிறைவுகள் இருக்காது. அதே மாதிரி தேவைகளை முழுமையாக பயன்படுத்துவாங்க. அதாவது என்ன நினைக்கிறாங்களோ அதை இவங்க வாங்கி தீர்வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
சுப தேவைகளும் இருக்கலாம், பொருளாதார மாற்றங்களும் இருக்கலாம். இவங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாகவும் அது இருக்கும். அதனால் நல்ல முன்னேற்றம் உண்டு, வளர்ச்சி உண்டு. அதன் மூலம் அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டமாக இந்த ஆண்டு விபரீத ராஜயோகம் மேஷ ராசிக்கு நிச்சயம் பலிதமாகும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வாக்கு சாதுரியம், வருமானம், படிப்பு, குடும்பம், குடும்பம் அமைவது, பொருளாதார நிலை மாற்றம், அதிர்ஷ்டம், வெளிநாடு தொடர்புகளால் நன்மைகள், பழக்க வழக்கங்களால் நன்மைகள்னு எல்லா நிலைகளிலும் சிறப்பு. தொழில் வியாபாரம் அமைவது, ஜீவனம் நல்லாயிருக்கும். கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இந்த காலகட்டம் ஜீவனம் சிறப்பாக இருக்கும். உழைப்பால் உயர்வு, முன்னேற்றம், உங்களுடைய கையால் உயரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் நல்லது ஒரு வேலை கிடைக்கிறது, நல்ல விதத்தில் முன்னேற்றம் அமைவதுன்னு ரொம்ப ரொம்ப சிறப்பு. 100க்கு 100% விபரீத ராஜயோகம் மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு பலிதமாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.